ஓ வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. சரக்கொன்றை எங்கள் மாமரமும் பாருங்களேன் எப்படி வந்து முட்டை போகுது அப்படின்னு சொல்லி தெரியுதுங்களா? சரக்கொன்றையும் மாமரமும். சரக்கொன்றை ஃபுல்லாக இப்போ லீஃப் ஆயிடுச்சு பாருங்க தங்கங்களா, ஃபுல்லாகவே லீஃப் ஆயிடுச்சு. நம்மளோட அடினியம் பாருங்க எப்படி இருக்காங்கன்ட்டு. இதுவும் பூ இப்போ தேர்டு இது வந்துருச்சு. அப்பா எனக்கு வீடு வந்தாதான் நிம்மதியேங்க. இந்த சரக்கொன்றை பார்த்தீங்கன்னா காஞ்சு போய் இது பண்ணி போய் அந்த பழைய மரம் அப்படி இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு இது சூப்பராக பக்கத்தில் வந்து இது வளர ஆரம்பிச்சிருச்சு. சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இது பாருங்கள் தேர்டு டைம் அது இந்த அதில் பூக்க ஆரம்பிச்சு. சீட்ஸ் ஃப்ரீ சீட்ஸ் நமக்கு கேட்குறவங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு தான்ப்பா இருக்கிறோம். மாமரம் என்ன தெரியுமா, மாமரம் மாமரம் வந்து இது பண்ண போகிறோம், கட் பண்ண போகிறோம். இது ஏன்னா இப்படி இது பண்ணி இங்கே வரைக்கும் வந்துருச்சு பாருங்கள். அதனால் மாமரத்தை கட் பண்ண போகிறோம். அதில் காம்பவுண்டில் வந்து இது படுத்துருச்சு. அதனால் மாமரத்தை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இருங்க காமிக்கிறேன் நான். அன்பான மகள் வந்தால் அம்பானி நானாகிறேன். ஒரு நாளைக்கு தனியாக உட்காந்து பாட்டு பாடணும்னு ஆசையாக இருக்கு எனக்கு. நான் பாட போகிறேன். இங்கே பாருங்கள் தெரியுதுங்களா, அப்படியே காம்பவுண்டே இது பண்ணிடும் போல். அதனால் என்ன சொல்லிட்டாங்கன்னா இதை கட் பண்ணிவிடுவோம்ப்பா, ரொம்ப க்ளோஸ் ஆகிடுச்சுன்ட்டாங்க. ஸோ இது நல்லா நிழல் தந்தது எங்களுக்கு. மாங்காய் சில நேரம் எங்களுக்கும் கொடுத்தது, எல்லாருக்கும் கொடுத்தது. பட் இப்போது இந்த வருஷத்தோட அவ்வளோதான், இதை கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு வந்து முடிவு பண்ணியாச்சு. வந்து நம்மளோட பேரடைஸ்குள்ளே வந்தாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி இன்றைக்கி நான் சேல் சாரி யூடியூப் வீடியோ பண்ணனா ஞாபகமே இல்லை. கேஆர்ஜிஓ நல்ல பெரிய ஒயிட் ஜம்போ மாதிரி இவ்வளோ பெருசு, பின்னாடி பிங்க் டிஞ்சில் அழகு சீடு செம்மையாக ஆகுதுங்க. இதில் செம்ம வெரைட்டி சீட் செம்மையாக செட் ஆகுது. பிங்க் பிரைடு நெக்ஸ்ட் நம்மளோட காம்போவில் வர பிங்க் பிரைட் தேர்ட் காம்போவில் ஃபர்ஸ்ட் காம்போ சக்ஸஸ்ஃபுல்லி புக் பண்ணிட்டீங்க, நான் இன்றைக்கி அனுப்பிடுவேன். செகண்ட் காம்போவும் சூப்பராக புக் பண்ணிட்டீங்க, அதே இது பண்ணிவிடுவோம். விவினா my beautiful hybrid Vivina, so sweet. Black pink எனக்கு லாஸ்ட் வீக் தானே ஒரு பெரிய பாட்டை வந்து அப்ரூட் பண்ணி இது பண்ணி எல்லாமே சேல் கொடுத்தோம். ஆக்சுவலி இங்கே ஒரு நாலு பல்பு இந்த தொட்டியில் இருந்திருக்குது. இங்கே பாருங்கள், க்யூட் இது அழகுல ரூபி க்ரௌன். ஐயோ க்யூட்டி பையங்க இது. ரோஸ் அப்டேட் கொடுத்துட்றேன். இது என்ன ரோஸ் சொல்லுங்க பாப்பா. கியோ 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 கொய் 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 கொய்ன்னு இத்தனை லேயர்ஸா பாருங்கள், எத்தனை லேயர்ஸ்ன்னு சான்ஸே இல்லை. இங்க பாருங்க, சே ஃபேண்டா கலரில் அவ்வளோ அழகாக எத்தனை பூ இதில், ஏழு பூ மொட்டுக்கள் வேறு. ட்ரீ அடினியம் வாங்கணும், சாரி ட்ரீ இது வாங்கணும்ல, அதுதான் எல்லோ. இங்கே ஒரு பட்டு, இங்கே ஒரு பூ.
எப்படி இருக்குது பாருங்கள், ஃப்ரா ஃபைவ் மணி. நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது பார்க்க டக்கு டராரத்து மாதிரி இருக்குல்ல. நான் இப்போ பிளாக் பிங்க் எனக்கே போட்ட மாதிரி நாலஞ்சு இடத்துல எனக்கு பிடிச்ச கலர்லாம் ஒண்டி ஒண்டி வச்சுருப்பேன். தராரத்தை இப்போ பாருங்கள், தொட்டியில் வச்சுருக்கிறத காமிக்கிறேன். அப்படி பார்க்கும்போது அப்புறம் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு ஒரு தொட்டியில் வச்சு மொத்தமாக பூக்க வைப்பேன். ஏன்னா பல்ப்ஸ் வந்து இந்த மாதிரி பல்ப்ஸ் கிடைக்கிறதே நம்மளுக்கு அரிதாக இருக்குது. அப்போ கிடைக்கிறதப்பெல்லாம் என்ன பண்ணிடுவேன்னா நான் வாட்டுக்கு வாங்கி வச்சுருவேன். கூட்டமாக அப்புறம் பார்க்கணும் அப்படின்ட்டு ஆசை வருது. கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலான்னு பார்த்தா முடியல. அதனால தான் இது ஃப்ரா ஃபைவ் மணி உண்மையிலே பார்த்தோன்னா டக்கு டராரத்தான்னு ஒரு நிமிஷம் டக்குன்னு இதாயிடுச்சு எனக்கு. அந்த ஷேப் இதெல்லாம் டக்குன்னு பார்க்க கோல்டன் ஆரஞ்சு என்கே மாதிரி சில பேருக்கு தெரியலாம். பட் கோல்டன் ஆரஞ்சு என்கே அது அழகு வேறு. அப்புறம் சரின்ட்டு வந்து பார்த்தா இவங்க பூத்துருக்காங்க இவ்வளோ சூப்பராக. அப்புறம் சீட்ஸ் அப்டேட் தரேன் உங்களுக்கு. நான் சில சீட்ஸ் தான் இங்கே இருக்குது. நிறைய சீட்ஸ் வந்து நம்ம பாலி ஹவுஸில் தான் வச்சுருக்கோம். டுவாங் டவான் நம்மளோட ஆறாவது மாதம், இந்த மாதம் தான் அஞ்சாந்தேதி போட்டது. எவ்வளோ ஸ்ப்ரவுட் சூப்பராக வந்துடும். டுவாங் டவான் ஆசையாக இருக்குது. இதெல்லாம் எப்படோ பூக்கணும். அதே மாதிரி டயோ வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஸ்ப்ரவுட்ஸ் எடுத்துருக்குது. குட்டி குட்டியாக இருக்குது, உங்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. இங்கே என்ன அது மிக்சட் இது ஏதாவது எனக்கே ரொம்ப இதில் அதெல்லாம் சேர்த்து ஒரு இடத்துல போட்டு விடுவேன். பேரே மறந்துடுதுன்னா அந்த மாதிரி கூட்டமாக இதில் வந்து க்யூட்டாக வந்தாங்கன்னா நம்ம லக்கு. ஒயிட் லக்கி, ஐயோ ஒயிட் லக்கி இருக்கே, ஒயிட் லக்கி என்ன பண்ணுறதுனே தெரில. அவ்வளோ சீட்ஸ். அதே மாதிரி அந்த இதுவும் லபு ஃபரஸா ஒயிட்டும் அப்படி தான். டி தேர்ட்டின் வந்து பதினெட்டு அஞ்சு இன்னுமாடா நம்புற அப்படின்ற மாதிரி இருக்கு எனக்கு. டி தேர்ட்டின் சீட்ஸை போட்டு வச்சு பேப்பராட்டம் இருந்துச்சு. சரி வந்துரும்னு நினச்சேன், வரல. ரெட்டேவும் கொஞ்சம் இங்கே வச்சுருக்கேன், இதுவும் கொஞ்சம் வச்சுருக்கேன். எவ்வளோ அழகாக உறிஞ்சுது பாருங்கள் தேனை. நம்மளே இதுலேருந்து உறிஞ்சுவோம். பட்டாம்பூச்சிக்கு லைஃப் ஒரு நாளுன்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணும் பாவம், இந்த மாதிரி தானே உறிஞ்சணும். அப்படியே வந்து ஃப்ளை பண்ணது பாருங்களேன். எப்படி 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 ஃப்ளை பண்ணி, ஃப்ளை பண்ணல, க்ரால் பண்ணுற மாதிரி க்ரால் பண்ணி போகுது. அங்கே பாருங்களேன், அப்படியே க்ராலிங். செம்மையாக உறிஞ்சுதுல தேன் இனிக்கும்ல அதுக்கு. அப்படியே வேட்டையாடி சாப்பிடுது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அப்போ அந்த தேன். காம்போ இன்னும் ரெண்டு காம்போ இருக்குங்க. ரெயின்லில்லி காம்போ வந்துகிட்டே இருக்குது. நானும் என் தங்கங்களுக்கு எப்படியாவது மேக்ஸிமம் நிறைய பேர் கொடுக்கணுன்னு தான் பிளான் பண்ணுறேன். சம்டைம்ஸ் வந்து கொடுக்க முடியல. இந்த செடியை ரொம்ப பேர் கேட்குறாங்க, பட் என்னால் கொடுக்க முடியலையே தங்கம். நான் சேலுக்கு நிறைய கொடுத்துட்டேன். திரும்ப நான் அடினியம் தோட்டம் போகும்போது தான் எடுத்து கொடுக்க முடியும். ஸ்டார் ரங் ரொம்ப பிடிச்சிருக்கு நிறைய பேர்த்துக்கு. ஆமாம், அது மாதிரி இந்த அழகிய சிஸ்டர் அப்படியே கொடுத்துருங்களேன் சிஸ்டர் அப்படின்னு கேட்குறாங்க. நான் சேலுக்கு கொடுக்கும்போது இந்த வெரைட்டிலாம் சொல்லும் போது சில நேரம் தெரியாமல் தான் வாங்காமல் விட்டுருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி தோணும். சில நேரம்லாம் பத்து இருபது செடி இதை வச்சு கொடுத்துருக்கோம்ப்பா நம்ம, அது என்னவோ தெரியல. அது மாதிரி இதுவும் நிறைய கொடுத்தேன், இதுவும் நிறைய கொடுத்தேன். இதையும் நிறைய பேர் கேட்குறாங்க, அந்த கலர் பின்னாடி இப்படி சேஞ்ச் ஆகி அழகாக வருது சிஸ்டர் கொடுங்கன்னு. எப்படி மிஸ் பண்ணிடுறீங்கன்னு எனக்கு தெரியல.
அக்கீராலாம் எவ்வளோ கொடுத்தோம் தங்கங்களுக்கு. அக்கீராலாம் நிறைய இருக்குது, ரூபிலாம் இருக்குது, கிறிசாந்திமம் இருக்குது, நிறைய இருக்குது நம்மக்கிட்ட அந்த இதெல்லாமே. நான் சேல்னு போடும்போது பார்க்கணும் அப்படின்னா eight nine seven three three eight five eight eight four WhatsApp நம்பருக்கு மெசேஜ் வைங்க. பேர் ஊரோடு வைங்க. ஊர் கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் ஏன் ஊர் கேட்குறேங்கிறது தெரியும். இந்த ஒரு பேர்லேயே இருபது முப்பது பேர் சேவ் ஆகிருக்கவங்களுக்கு நான் எப்படி கான்டாக்டில் சேவ் பண்ணுவேன் சொல்லுங்களேன். சொந்தக்காரங்களுக்கே பேர் ஒரே மாதிரி இருந்தால் நம்ம என்னெல்லாம் போட்டு சேவ் பண்ணி வைக்கிறோம். அப்போ எவ்வளோ பேர் என் தங்கங்கள் இருக்கீங்க. இங்கே இது என்ன பெட்டல்ஸ் இவ்வளோ க்யூட்டாக இருக்குது, கலர் சேஞ்சிங்கில் செம்மையாக இருக்குல்ல. அதுதான் அழகாக பேரை சொல்லிவிட்டு ஊரை சொன்ன உடனே சேவ். எனக்கு என்னென்னா தமிழில் பேசி வீடியோ போடுறோம், தமிழ்நாட்டில் இருந்து தான் பார்க்குறீங்க. வீட்டை காமிக்கிறேன், தோட்டத்தை காமிக்கிறேன், ஃபேமிலியவே காமிக்கிறேன். ஏமாத்துறதுக்கெலாம் வழியே இல்லை. குச்சிட்டு இருந்தால் அடிச்சே போட்டுருவீங்க ஊருக்கு வந்து. எல்லாம் நம்ம ப்ராப்பராக செஞ்சோம், அதுலேயும் நம்மக்கிட்ட கோச்சிக்கிறது. ஏன் பேர் சொல்லணும், ஏன் ஊர் சொல்லணும், அப்போ தான் உங்ககிட்ட பிளான் வாங்க முடியுமா அப்படின்னா நான் என்னத்தை சொல்ல சொல்லுங்கள். அப்புறம் கடைசியில் அப்புறம் நம்ம ஸ்டைலில் சோல்ட் அவுட்டு இல்லைன்னா வந்து இல்லைம்மா கடையே நடத்தலாமா அப்படின்ட்டு தான் போகிற மாதிரி இருக்குது. சாதாரணமாக கேட்குறேன், பேர் ஊர் சொல்லுங்கள். இது சேவ் பண்ணணுங்க, சேவ் பண்ணால் தான் ஸ்டேட்டஸ் பார்க்க முடியும். என்னால் வந்து இல்லைன்னா இது பண்ண முடியல அப்படின்னு புரிஞ்சுக்காதவங்களும் என்ன பண்ண முடியும், போங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டுற வேண்டியது தான். வேறு என்ன பண்ணுறது சொல்லுங்கள். இது நல்லா குளு குளுன்னு இருந்துச்சு வெயில் காலத்துக்கு. இலை பூரா கொட்டி இப்போ புதுசாக தழைஞ்சிருக்கு. இனி வந்து மழை காலம் எப்படி வரும் என்னங்கிறது கடவுள் தான் வெளிச்சம். ஓகேங்க, ஹாப்பி கார்டனிங். இன்றைக்கி சாட்டர்டே, சில பேர்த்துக்கு பிளான்ஸ் அனுப்புகிறேன். அப்புறம் மூணாவது காம்போ நாலாவது காம்போ இனிமேல் போடுவேன் இல்லையா, அதையும் சேர்த்து வாங்கணுன்றவங்க மெசேஜ் வைங்க, சேர்த்து அனுப்புகிறேன். இல்லைன்னா இதை முதல்ல அனுப்பிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் மற்றது இது பண்ணுங்கள். இந்த காம்போவோட பெரிய ஒரு ப்ளஸ்ஸே என்னன்னு பார்த்தா ப்ரைஸ் அன்பிலீவபிள். ஓகே, எப்படி சிஸ்டர் பல்பு இப்படி இவ்வளோ பெருசு பெருசாக தரீங்க அப்படின்னு கேட்குறீங்க. தமிழச்சி கார்டனில் சாத்தியமாக இருக்கிறது, நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Happy gardening.